பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு இரண்டு அடிப்படை இயற்கணிதம் பயிற்சி ரெண்டு புள்ளி ஒன்பதில் பதினொன்றாம் கணக்கு பார்க்கிறோம். ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஐந்து எக்ஸ் மைனஸ் பதினொன்று பை எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு எக்ஸ் மைனஸ் மூன்று என்ற விகிதமுறு கோவையை பகுதி பின்னங்களாக பிரித்தெழுத சொல்லி கேட்டிருக்கு. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய விகிதமுறு கோவையானது நமக்கு ஒரு தகா பின்னமாக அமையுது. ஏன்னா நியூமரேட்டர் டிகிரியும் டினாமினேட்டர் டிகிரியும் சமமாக இருக்கிறதுனால தகா பின்னமாக அமையுது. தகா பின்னத்தை கலப்பு பின்னமாக மாற்றி எழுதிட்டு அதுக்கு பிறகு பகுதி பின்னங்களாக பிரித்து எழுதலாம். அதாவது ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஐந்து எக்ஸு மைனஸ் பதினொன்றை கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வகுத்தியானது x square x square plus ரெண்டு எக்ஸு மைனஸ் மூணால் பெருக்கி, அதாவது மூன்றால் பெருக்கி கேன்சல் வ மூன்றால் வகுத்து ஈவு மற்றும் மீதி என்னான்னு கணக்கிட்டு கலப்பு பின்னத்தின் வடிவத்தில் எழுதலாம். முதல் மதிப்பு ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. எக்ஸ் ஸ்கொயர் வகுத்தியில் இருக்கக்கூடிய எக்ஸ் ஸ்கொயரால் வகுக்கிறப்ப x square x square cancel ஆகிடுச்சுன்னா இரண்டுன்னு வரும். எனவே ஒரு இரண்டால் பெருக்கிக்கிட்டோம்னா முதல் மதிப்பு இரண்டு எக்ஸ் ஸ்கொயர்னு கிடச்சிரும். இரண்டு பெருக்கல் எக்ஸ் ஸ்கொயர் இரண்டு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலு எக்ஸு மூணு ரெண்டு ஆறு. குறிகளை மாற்றி கேன்சல் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப மைனஸ் இருக்கிறப்ப ப்ளஸ்ஸு, ப்ளஸ் இருந்தால் மைனஸு. ப்ளஸ் ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் பூஜ்ஜியம் ஆகும். ஐந்து மைனஸ் நாலு எனும் பொழுது மதிப்பு மைனஸ் ப்ளஸ் ஒன்று, எனவே எக்ஸு. மைனஸ் பதினொன்று ப்ளஸ் ஆறு எனும் பொழுது மதிப்பு மைனஸ் ஐந்து. இரண்டு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஐந்து எக்ஸு மைனஸ் பதினொன்று பை எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் இரண்டு எக்ஸ் மைனஸ் மூன்று என்ற தகா பின்னத்தை கலப்பு பின்னமாக எழுதுகிறப்ப முதல்ல ஈவை எழுதிடுவோம். ஈவு இரண்டு ப்ளஸ் மீதியானது எக்ஸ் மைனஸ் ஐந்து பை வகுத்தியானது அதே எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு எக்ஸ் மைனஸ் மூன்று. இதில் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு எக்ஸ் மைனஸ் மூன்று என்பது இருபடி கோவையாக அமையுது, காரணிகளாக இல்லை. எனவே இதை சமன்பாடு ஒன்றுன்னு எடுத்துட்டு எக்ஸ் மைனஸ் ஐந்து பை எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு எக்ஸ் மைனஸ் மூன்று டினாமினேட்டரை காரணிப்படுத்தலாம். எக்ஸ் ஸ்கொயரின் கெழு ஒன்று, மாறிலி மதிப்பு மைனஸ் மூணு, ஒன்று பெருக்கல் மைனஸ் மூணு மைனஸ் மூணு. இரண்டு எண்களை கூட்டுறப்ப மைனஸ் மூன்றுன்னு பெருக்கிறப்ப இரண்டுன்னு வரணும். எந்த இரண்டு எண்கள் எடுக்கலாம் அப்படின்னா ஒன்று பெருக்கல் மூணு, ஓ ஒன்று பெருக்கல் மூணு ஒன்று மூணு, மைனஸ் மூணுன்னு வரணும், கூட்டினா ப்ளஸ் ரெண்டுன்னு வரணும். எனவே மூணுக்கு ப்ளஸ் குறியும் ஒன்றுக்கு மைனஸ் குறியும் கொடுத்துட்டோம்னா மைனஸ் ஒன்று ப்ளஸ் மூன்று எனும் பொழுது மதிப்பு இரண்டு, இரண்டையும் பெருக்கிறப்ப மதிப்பானது மைனஸ் மூன்று. எனவே எக்ஸ் மைனஸ் ஐந்து பை டினாமினேட்டர் மதிப்பு எக்ஸ் மைனஸ் ஒன்று பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் மூணுன்னு எழுதிடலாம். எக்ஸ் மைனஸ் ஐந்து பை எக்ஸ் மைனஸ் ஒன்று பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் மூன்று என்ற காரணிகளை பகுதி பின்னங்களாக பிரிக்கிறப்ப ஏ பை எக்ஸ் மைனஸ் ஒன்று plus B by X plus மூன்று. இந்த பகுதி பின்னங்களை சமன்பாடு இரண்டுன்னு கொடுக்குறோம்.
மீசிமா வல இடது பக்கம் வலது பக்கமாக எடுக்கிறப்ப இடதுபுற மதிப்பு மாறாத அப்படியே இருக்கும். எக்ஸ் மைனஸ் ஐந்து பை எக்ஸ் மைனஸ் ஒன்று பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் மூன்று. மீசிமா மதிப்பானது எக்ஸ் மைனஸ் ஒன்று பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் மூன்று. முதல் மதிப்பு ஏவை எக்ஸ் ப்ளஸ் மூன்றால் பெருக்கிக்கலாம். அடுத்த ஒன்று பிஏ எக்ஸ் மைனஸ் ஒன்றால் பெருக்கிறோம். இருபுறமும் டினாமினேட்டர் மதிப்பு பொதுவாக இருக்கிறதுனால நியூமரேட்டர் மதிப்புகளை சமப்படுத்திக்கிட்டோம்னா எக்ஸ் மைனஸ் ஐந்து ஈக்குவல் டு ஏ பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் மூணு ப்ளஸ் பி பெருக்கல் எக்ஸ் மைனஸ் ஒன்று என்பது சமன்பாடாகும். இதை சமன்பாடு மூன்றுன்னு கொடுத்துட்டு எக்ஸுக்கு ஒன்றுன்னு கொடுத்தா பி பூஜ்ஜியம் ஆகிடும். மைனஸ் மூணுன்னு பிரதியிடுறப்ப ஏ பூஜ்ஜியம் ஆகிடும். அப்போ அந்த இரண்டு மதிப்புகளையும் பிரதியிட்டு ஏ மற்றும் பியின் மதிப்புகளை கணக்கிடலாம். எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்று என மூன்றில் பிரதியிட மூணில் பிரதியிடுறப்ப மதிப்பானது ஒன்று மைனஸ் ஐந்து ஈக்குவல் டு ஏ பெருக்கல் ஒன்று ப்ளஸ் மூணு ப்ளஸ் பி பெருக்கல் ஒன்று மைனஸ் ஒன்று பூஜ்ஜியம் ஆகிடும். ஒன்று மைனஸ் ஐந்து மைனஸ் நாலு, ஒன்று ப்ளஸ் மூணு நாலு ஏ. இடதுபுறமும் வலதுபுறமும் மாற்றி எழுதுகிறப்ப நாலு ஏ ஈக்குவல் டு மைனஸ் நான்கு எனும் பொழுது ஏ ஈக்குவல் டு மைனஸ் நான்கு. பெருக்கல்ல இருக்கக்கூடிய நாலு வலதுபுறம் போகிறப்ப வகுத்தல் ஆகிடும். ஓர் நான்கு நான்கு ஓர் நான்கு நான்கு. எனவே ஏ ஈக்குவல் டு மதிப்பானது மைனஸ் ஒன்று. ஏயின் மதிப்பு மைனஸ் ஒன்று. பியின் மதிப்பு கணக்கிடுவதற்கு எக்ஸுக்கு மைனஸ் மூணுன்னு பிரதியிட்டோம்னா ஏ பூஜ்ஜியம் ஆகிடும். எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் மூன்று என மூன்றில் பிரதியிட இடதுபுறம் மைனஸ் மூணுன்னு கொடுக்குறப்ப மைனஸ் மூன்று மைனஸ் ஐந்து, வலதுபுறம் ஏயின் மதிப்பு பூஜ்ஜியம் ஆகிடும். ப்ளஸ் பி பெருக்கல் மைனஸ் மூன்று மைனஸ் ஒன்று. மைனஸ் மூணு மைனஸ் ஐந்தையும் கூட்டிக்கிட்டோம்னா மைனஸ் எட்டு, பி பெருக்கல் மைனஸ் நாலு மைனஸ் நாலு பி. இடதுபுறமும் வலதுபுறமும் மாற்றி எழுதிக்கிட்டோம்னா மைனஸ் நாலு பி ஈக்குவல் டு மைனஸ் எட்டு, மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆகிடுது. இப்போ நாலு பி ஈக்குவல் டு எட்டுன்னா which implies B equal to எட்டு பை நாலு, ஒரு நாங்க நான்கு ரெண்டு நான்கு எட்டு. எனவே பியின் மதிப்பானது இரண்டு என கிடைத்துள்ளது. ஏ மற்றும் பியின் மதிப்புகளில் முதல்ல பகுதி பின்னத்தில் பிரதியிடலாம். ஏ ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று மற்றும் பி ஈக்குவல் டு இரண்டு என இரண்டில் பிரதியிட இரண்டாவது சமன்பாடு எக்ஸ் மைனஸ் ஐந்து பை எக்ஸ் மைனஸ் ஒன்று பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் மூணு, ஏயின் மதிப்பானது மைனஸ் ஒன்று பை எக்ஸ் மைனஸ் ஒன்று ப்ளஸ் பிக்கு இரண்டு பை எக்ஸ் ப்ளஸ் மூன்று என்ற இரண்டு மதிப்புகள் கிடைக்குது. இதை வேணால் சமன்பாடு நாலுன்னு கொடுத்துட்டு இந்த தகு பின்னத்தோட மதிப்பை கலப்பு பின்னத்தில் பிரதியிடலாம். அதாவது நான்கை ஒன்றில் பிரதியிட ஒன்றில் பிரதியிடும் பொழுது கிடைக்கக்கூடிய மதிப்பானது இரண்டு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஐந்து எக்ஸு மைனஸ் பதினொன்று பை எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு எக்ஸு மைனஸ் மூன்று என்பது வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பின்னம். ஏ பை அதாவது கலப்பு பின்னத்தில் ரெண்டு ப்ளஸ் எக்ஸ் மைனஸ் ஐந்து பை எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு எக்ஸ் மைனஸ் மூணை தான் பகுதி பின்னங்களாக பிரித்து எழுதுகிறப்ப மைனஸ் ஒன்று பை எக்ஸ் மைனஸ் ஒன்று ப்ளஸ் ரெண்டு பை எக்ஸ் ப்ளஸ் மூன்றுன்னு கிடச்சிருக்கு. இதை மேலும் சுருக்கி எழுதுகிறோம்னா தேர்ஃபோர் இரண்டு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஐந்து எக்ஸு மைனஸ் பதினொன்று பை எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு எக்ஸு மைனஸ் மூன்று ஈக்குவல் டு ரெண்டு ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஒன்று பை எக்ஸ் மைனஸ் ஒன்று ப்ளஸ் இரண்டு பை எக்ஸ் ப்ளஸ் மூன்று ஆகும். Thank you.